நம்ம சொந்தக்காரங்க இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பெரிய சோகத்தில் அழும்போது மனுஷங்க 4 விதமாக நடந்துக்கிறாங்க. முதல் வகை empathy. அவங்களோட கஷ்டத்தில் நேரடியாக பங்கு எடுத்து அவங்கள மாதிரியே அழுது புலம்புறது. அடுத்தது sympathy. வார்த்தையாலேயோ இல்லை செயலனாலேயோ உண்மையான ஆறுதல் சொல்றது. மூணாவது apathy. யாரு அழுதா எனக்கு என்னன்னு கண்டுக்காம போறது. நாலாவது sadism. மற்றவங்க அழுகைய வேதனையை பார்த்து சிரித்து ரசிக்கிற குணம். இதில் சடிசம்ங்கிறது ஒரு அரக்க குணம். ஸோ யாருமே இதை செய்யவே கூடாது. அதே மாதிரி ஆப்பத்திங்கிற அலட்சிய மனப்பான்மையும் ஒரு மோசமான அப்ரோச். நாளைக்கு இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நமக்கும் வரலாம்னு நினச்சி நடந்துக்கிறது தான் நல்லது. அதுக்காக மற்றவங்க கஷ்டத்தை தன்னோட கஷ்டமாக ஏற்றுக்கிட்டு அழுது புலம்புற இளகிய மனசும் ரொம்பவே ஓவர். மற்றவங்களோட கஷ்டத்தை நம்ம தலையில் சுமக்கிறது தேவையில்லாத வேலை. இதனால யாருக்கும் எந்த நன்மையும் கிடைக்காது. ஸோ sympathy காட்டுறது தான் சரியான மனநிலை. அதாவது இந்த கஷ்டமான சுச்சுவேஷனில் நான் துணையாக இருக்கேன்னு மனசார ஆறுதல் சொல்கிறது அவங்க சோகத்தை குறைக்கும். ஆறுதல் சொல்கிறவங்களுக்கும் ஒரு திருப்தி கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு மனுஷனா இருங்க, அதுதான் நல்லது. மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.